Channel five Bhakti நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் மீனாட்சி சுப்பிரமணியம், அஸ்ட்ராலஜர், பக்தி சொற்பொழிவாளர். முக்தி தரும் பக்தி நிகழ்ச்சியில் இன்னைக்கு பிரதோஷம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பிரதோஷம்னு சொன்னாலே சிவபெருமான், சிவபெருமானுக்கு உகந்த நேரம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதை தாண்டி பிரதோஷத்தில் என்னென்னலாம் செய்யலாம், பிரதோஷம் எதற்காக வந்தது, இது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். இறைவனை வணங்குவதற்கு உகந்த நேரங்கள் அப்படின்னு ஒரு நாளில் சில குறிப்பிட்ட நேரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல காலை வேளையில பிரம்ம முகூர்த்த காலம், அதாவது அருணோதய நேரம் அப்படின்னு சொல்றது உண்டு. சூரிய உதயத்திற்கு முன்னால் இருக்கக்கூடிய நேரத்துல விளக்கேற்றி வழிபடுவது அப்படிங்கிறது. அதே மாதிரி மாலை நேரத்துல இறைவனை வழிபடக்கூடிய நேரம் அப்படிங்கிறது சாயங்கால நேரம், அதாவது பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லுவோம். இது நித்ய பிரதோஷம் வழிபாடு அப்படின்னு நம்ம சொல்றது. யார் ஒருவர் தொடர்ந்து இந்த பிரதோஷ காலத்தில் ஐந்து வருடம் விளக்கேற்றி வைத்து இறைவனை வணங்கி வரார்களோ அவர்களுக்கு முக்தியை அளிக்கிறார் இறைவன் அப்படின்னு சொல்லப்படுறது உண்டு. அப்ப பிரதோஷம் அப்படிங்கிறது நம் வாழ்வில் இருக்கக்கூடிய தோஷங்களை நீக்கும் சக்தி அப்படிங்கிறது இருக்கு. அது ஒரு கால நேரம். இந்த கால நேரத்தில் வழிபடும் பொழுது நமக்கு அனைத்து நன்மைகளும் தரும். நம்ம ஜாதகத்துல நமக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா நாம செய்த கர்ம வினையினால் நமக்கு அந்த கஷ்டங்கள் வருது. போன ஜென்மத்துல நாம என்ன பாவ புண்ணியம் செய்தோமோ அதை பொறுத்து தான் இந்த ஜென்மத்தில் நாம் அனுபவிக்கக்கூடிய நன்மைகள் தீமைகள் எல்லாமே. நன்மைகளை அனுபவிக்கும் போது யாரும் பெருசா சொல்றதில்ல, என்ன புண்ணியம் பண்ணோமோ இப்படி நம்ம அனுபவிக்கிறோமே அப்படின்னு சந்தோஷப்படுறதில்ல. ஆனா கஷ்டங்கள் வரும்போது என்ன பாவம் செஞ்சேன்னு தெரியலையே, இப்படி கஷ்டப்படுறேனே அப்படின்னு புலம்புறோம். இந்த பாவங்களை எல்லாம் எப்படி போக்குறது? பாவம் செஞ்சாச்சுன்னு உணர்ந்தாச்சு, ஆனா எப்படி போக்கிக் கொள்றது அப்படின்னா அதற்காக இறைவன் கொடுத்த நேரம்தான் இந்த பிரதோஷ காலம் அப்படின்னு. அதனால இந்த பிரதோஷ காலத்தப்போ இல்லத்திலும் பூஜைகள் செய்து வழிபடலாம். இதை தாண்டி இந்த பிரதோஷ காலத்துல இரண்டு தெய்வங்களை வழிபடுறதுன்னு இருக்கு.
தினமுமே வழிபடலாம். இல்லைன்னா மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷ காலத்தில், அதாவது திரையோதசி திதி வரக்கூடிய நாளை பிரதோஷ திதி நாள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நாட்கள்ல சிவபெருமானையும் நரசிம்மரையும் வழிபடுவது மிக மிக உகந்தது. சிவபெருமான் பிரதோஷ காலம் ஏற்பட காரணம் அவருக்கு என்ன அப்படின்னா, இந்த தேவர்களும் அசுரர்களும் இந்த ஆலகால விஷத்தை கடைந்து எடுத்தனர். அந்த கடையும் பொழுது அந்த வாசுகி அப்படிங்கிற பாம்புக்கு வலி தாங்க முடியாமல் விஷத்தை கக்கினாள். அந்த விஷத்தின் உஷ்ணத்தை தாங்க முடியாம தேவர்கள் அசுரர்கள் எல்லாரும் அலறி அடித்து கொண்டு போய் சிவபெருமானிடத்துல சரணாகதி அடைந்தனர். எம்பெருமான் நந்தியம்பெருமானின் கொம்பு கொம்புகளுக்கு இடையே பார்வதி தேவியோடு தோன்றி அந்த விஷங்களையெல்லாம் தனக்குள் ஈர்த்து கொண்டாராம். அந்த காலம்தான் பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்றதுண்டு. சக்தி தேவியானவள் எம்பெருமான் இந்த மாதிரி விஷங்களை ஈர்த்து கொண்டார்னு உடனே அவருக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது என்று அவருடைய தொண்டையில் தன்னுடைய கையை வைத்து அங்கேயே அந்த விஷத்தை நிறுத்தினாள் அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் படித்த கதை. அதனாலதான் நீலகண்டர் அப்படிங்கிற நாமம் சிவபெருமானுக்கு வருது. அதனால இந்த பிரதோஷ வேளையில் சிவபெருமானை வழிபடுவது, பிரதோஷ நாளன்னைக்கு சிவபெருமானை வழிபடுவது மிக மிக விசேஷம். நம்முடைய கர்ம வினைகள் கஷ்டங்கள் எல்லாமே அகலும். அன்றைய தினத்துல நந்திதேவருக்கு விசேஷ பூஜைகள் நடைபெறும். இந்த விசேஷ பூஜைகளை அனைவருமே கண்டு களிக்கணும். இந்த வழிபாடை முதல்ல சித்தர்கள் செய்து கொண்டு வந்தார்கள். அவர்களிடத்திலேந்து ஆன்மீக முக்கியமான நபர்கள் கடைபிடித்து இப்போ அனைவரும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு ஒரு பூஜையாக இந்த பிரதோஷ பூஜை இப்போ இன்ற அளவிலும் இருக்கு. பொதுவாக நம்ம மூலவரை வலம் வரோம் அப்படின்னா கிளாக் வைஸ்ன்னு சொல்லக்கூடிய முறையில நாம வலம் வருவோம். ஆனா இந்த பிரதோஷ நாளன்னைக்கு மட்டும் நாம இறைவனை வலம் வரக்கூடியத சோமசூத்திர பிரதட்சணம் அப்படின்னு சொல்லுவோம். இதை பார்க்கறதுக்கு வேடிக்கை எப்படி சொல்றது உண்டு அப்படின்னா, இந்த பாற்கடலை கடையும் போது விஷம் வந்தபோது எப்படி தேவர்களும் அசுரர்களும் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயுமா ஓடினார்களோ அதை போல இந்த பிரதட்சணம் இருக்கும் அப்படின்னு சொல்றது உண்டு. அதாவது சிவபெருமானிடத்திலேந்து தொடங்கி வலதுபுறமாக எப்பவும் நம்ம சுத்துற மாதிரி சுத்தி கோமுகம் அந்த இடத்தில் நிறுத்தி, கோமுகி அந்த இடத்தில் நிறுத்தி மீண்டும் நம்ம வலம் வந்து அப்பிரதட்சணமாக வலம் வந்து சண்டிகேஸ்வரரை பார்த்து திரும்ப பிரதட்சணமாக சுத்தி வருவதே இந்த சோமசூத்திர பிரதட்சணம்னு சொல்றது.
இது எதற்காக பண்றோம் அப்படின்னா, இந்த நிகழ்வை நம் மனதில் வைத்துக் கொள்வதற்காக நம்ம பண்றது. இன்னொன்னு, அந்த கோமுகி அப்படிங்கிறது சக்தியின் வடிவமாக இருக்கு. அதனால அதை இந்த பிரதட்சண காலத்தில், அதாவது பிரதோஷ காலத்தில் நாம தாண்டக்கூடாது என்பதற்காகவும் இந்த வழி இந்த மாதிரியான பிரதட்சண முறையை நாம பிரதோஷ காலத்தில் செய்வதுண்டு. சிவபெருமானை இந்த பிரதோஷ காலத்தில் யாரொருவர் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வரார்களோ அவர்களுக்கு நிச்சயம் மோட்சம் உண்டு. நித்திய பிரதோஷம் மாதிரி நிறைய பிரதோஷங்கள் இருக்கு. குறிப்பாக சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தை மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த நிகழ்வு எம்பெருமான் அனைவரையும் காத்த அந்த நிகழ்வு சனிக்கிழமையில் நடந்ததாக சொல்லப்படுகிறது. அதனால இந்த சனிக்கிழமையில் வரக்கூடிய அந்த பிரதோஷ நாளை மகா பிரதோஷம்னு சொல்றது உண்டு. எந்த பிரதோஷத்துக்கு போக முடியலனாலும் இந்த சனி பிரதோஷம் அன்னைக்கு போனோம் அப்படின்னா கூட அந்த வருடம் முழுவதும் அந்த பிரதோஷத்தை நாம பூஜித்த பலன் அப்படிங்கிறது அந்த ஒரு சனி பிரதோஷம் போனாலே நமக்கு கிடைத்துவிடும். இது பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய பூஜை. அடுத்து இந்த பிரதோஷ காலத்துல சிவபெருமானுக்கு எப்படி உகந்த நேரமோ அதே மாதிரி பெருமாளின் அவதாரத்தில் முக்கியமான அவதாரமான நரசிம்மருக்கும் இந்த பிரதோஷ காலம் மிக மிக விசேஷம். நரசிம்மர் என்னதான் உக்ரமான தெய்வம், ஆக்ரோஷமான தெய்வம் அப்படின்னு சொன்னாலும் பக்தருக்கு ஒரு கவலை, ஒரு சங்கடம்னா நொடிப்பொழுதில் தோன்றக்கூடிய தெய்வமாக இந்த நரசிம்மர் இருக்கார். யாரொருவருக்கு கஷ்டம் வந்தாலும் நரசிம்மா அப்படின்னு அழைத்த குரலுக்கு நிமிஷமாய் ஓடோடி வரக்கூடிய தெய்வம். இவருக்கு இந்த பிரதோஷ காலம் எப்படி உகந்த காலமாக இருக்கு அப்படின்னா, பிரகல்லாதனுடைய சரித்திரத்திலேருந்து நாம தெரிந்து கொள்றோம். அதாவது ஹிரண்ய கசிப்பு என்கின்றவன் வாங்கின வரம் அந்த மாதிரி. மனிதனும் அல்லாத, மிருகமும் அல்லாத, காலையும் அல்லாத, மாலையும் அல்லாத, வாசலும் இல்லாம உள்ளும் இல்லாம, இந்த மாதிரி எதுவுமே இல்லாத ஒரு இடத்தில், எதுவுமே ஒரு சங்கமமாகக்கூடிய ஒரு இடத்தில் அவனுக்கான மரணம் அப்படிங்கிறது நிகழணுங்கிறது அவனுடைய வரம். அதனாலதான் நரசிம்மர் உருவமே மனிதன் மிருகம் கலந்து இருக்கு. அவர் பிரகல்லாதனுக்கு அனுகிரகம் செய்து ஹிரண்ய கசிப்புவை வதம் செய்த நேரம் காலையும் அல்லாது மாலையும் அல்லாத இந்த சந்தியா காலம்னு சொல்லக்கூடிய பிரதோஷ நேரம். அதனாலதான் இந்த பிரதோஷ காலத்தன்னைக்கு, இந்த நேரத்தன்னைக்கு, இந்த திதி வரக்கூடிய நாளன்னைக்கு நரசிம்மரை வழிபடும் பொழுது நமக்கு நிமிஷமாக நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகிவிடும். இந்த நரசிம்மருக்கு நீர்மோர் பானகம் மிக மிக விசேஷம்.
இந்த நீர்மோர் பானகத்தை இந்த பிரதோஷ நேரத்தில் பெருமாளை நினைத்து நாம் அவருக்கு நெய்வேதனம் செய்து நரசிம்மருடைய ஸ்லோகங்களை சொல்லி ஒருவர் வழிபட்டாரானால் அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். அப்படி இந்த பிரதோஷம் என்கின்ற ஒரு நேரத்திற்கு எத்தனை விதமான நன்மைகளை தரக்கூடிய சக்தி இருக்கு. சைவர்கள் வைணவர்கள் இருவருக்குமே உகந்த நேரம் இந்த பிரதோஷ நேரம். ஏன்னா பெருமாளுக்கும் வழிபடலாம், சிவபெருமானுக்கும் வழிபடலாம். அதே நேரத்துல தீபமேற்றி வழிபடுறது அம்பிகை வழிபாட்டுக்கும் உகந்ததாக இருக்கிறதுனால இந்த பிரதோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது எந்த கஷ்டங்கள் இருந்தாலும் போக்கக்கூடிய சக்தி உண்டு. பக்தர்களான நாம் தவறாது இந்த பிரதோஷ காலத்தில் விளக்கேற்றி வழிபடுவோம். பிரதோஷ நாளன்னைக்கு சிவபெருமானின் அந்த பிரதோஷ நடனத்தை கண்டுகளிப்போம். நரசிம்மரையும் வணங்குவோம். அனைத்து துன்பத்திலிருந்தும் வெளிவருவோம். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ராம் ராம்.